பட்டாணி குருமா வைக்க போகிறோம், வாங்க பார்ப்போம். இது பட்டாணி முளைக்கட்டி வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து பாருங்கள், நல்லா முளைச்சிருச்சு, எவ்வளோ அழகாக. தேவையான அளவு நமக்கு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இஞ்சி பூண்டு, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை. 4 தக்காளி போட்டிருக்கேன் நறுக்கி. நடுவில் இருக்க அந்த இதை மட்டும் எடுத்துடணும், கல் உருவாகிறோம், அது எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் ஒரு 2 பீஸ் பெருசு, ஒரு முடி தேங்காய், இதுக்கு தேவையான உப்பு, சோம்பு, கிராம்பு, ஒரு பட்டை. இப்போ நம்ம அதுக்கு முன்னால் வெங்காயம், கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. அதில் ஒரு பட்டை இலை போட்டிருக்கோம் பாருங்கள், பிரிஞ்சி இலை. நாம் இப்போ இதை பூராத்தையும் மிக்சியில் எடுத்து அரைக்க போகிறோம். பாருங்கள், பட்டாணி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம இப்போ அரைக்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. இஞ்சியை நைஸாக தட்டியாச்சு, அப்போ தான் சீக்கிரம் அரைப்படும். எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட போகிறோம். இதோட தக்காளி வெங்காயத்தையும் சேர்க்க போகிறோம். இது துருவி போட்டுக்கலாம், இல்லை நறுக்கி போட்டுக்கலாம். இந்த வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நிறைய குழம்பும் வருங்க. இதோட இதையும் சேர்த்துக்குவோம். சோம்பு, உப்பு, கிராம்பு. தேங்காயை நறுக்கியாச்சு, இதோட சேர்த்துருவோமா. அதோட ஒரு ஸ்பூன் சிக்கன் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து சிக்கன் பொடி, இது வந்து கரம் மசாலா. கொஞ்சம் 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.